கரூரில் தடுப்பூசி செலுத்தும் முகாமில் திரண்ட பொதுமக்கள் தடுப்பூசி இருப்பில் இல்லை என்பதை முறையாக அறிவிக்கவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. அதிகாலை முதல் காத்திருந்த பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். karur மாவட்டத்திற்கென்று கோவிஷீல்டு தடுப்பூசி ஒன்பதாயிரம் டோஸ்களும் கோவாக்சின் தடுப்பூசி ஆயிரம் டோஸ்களும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு வந்தது. அவற்றை கடந்த இரு தினங்களாக அரசு மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் சிறப்பு முகாம்கள் மூலம் பத்தாயிரம் டோஸ்களும் செலுத்தப்பட்டு விட்டது. இன்று தடுப்பூசிகள் போடுவதற்கு டோஸ்கள் இல்லை என மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவிப்பு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக தடுப்பூசி செலுத்தப்பட்ட முகாம்களில் வழக்கம் போல் இன்று அதிகாலை முதல் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் வரிசையில் நின்று காத்திருந்தனர். இதேபோல karur பசுபதீஸ்வரா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் காத்திருந்த பொதுமக்களிடம் காலை ஏழு முப்பது மணி அளவில் அங்கு வந்த சுகாதாரத்துறை ஊழியர்கள் தடுப்பூசி முகாம் இல்லை என்றும் அனைவரும் திருப்பிச் செல்லும்படியும் அறிவுறுத்தினர். அப்போது முறையான அறிவிப்பு செய்திருந்தால் நாங்கள் ஏன் காத்திருக்கிறோம் என கூறி ஊழியர்களிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்பு தங்களுக்கு ஏதோ ஒரு நாளில் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள டோக்கன் வழங்கும்படியும் கேட்டனர். சுகாதாரத்துறை ஊழியர்கள் டோக்கன் எதுவும் வழங்கப்படாததால் பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். இதேபோன்று கஸ்தூரிபாய் தாய்சேய் நல மையத்திலும் பொதுமக்கள் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள காத்திருந்தவர்களை போலீசார் அறிவுறுத்தி அனுப்பி வைத்தனர். இதுவரை karur மாவட்டத்திற்கு ஒரு லட்சத்து பதினோராயிரத்தி நானூற்று இருபத்தி மூன்று நபர்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளதாகவும் இன்றைய நிலப்ப நிலவரத்தின்படி தடுப்பூசி கையிருப்பில் இல்லை எனவும் மாவட்ட நிர்வாக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போட்டுக்கிட்டு இருக்கான். ஊசி போடுற வர கூட்டத்துல தான் பயங்கரமா இதாகுது. இப்படிலாம் நீ மாஸ்க் போட்டீங்கன்னா தப்பிக்க முடியாது. ஊசி போடுறதுக்கு கம்முன்னு வீட்டுக்கு தள்ளி நின்னுங்க, நல்லா முதல்ல ஸ்ப்ரெட் ஆகி நின்னுங்க அந்த பக்கம்.
என்ன கத்தீங்க? அன்னைக்கு அன்னைக்கு வரலன்னா என்ன கத்தீங்க? டோக்கன் ஏன் கொடுத்தீங்க?
இப்ப இப்ப வந்து ஒழுங்கா போடுங்க முதல்ல. நீங்களே திரும்பி பார்த்துங்க, எவ்வளோ கூட்டத்துக்குள்ள எவ்வளோ இதாக இருக்கீங்கன்னு பாருங்க, அலட்சியமா இருக்கீங்க. தயவு செஞ்சு இடம் விட்டு உங்களை வந்து ஏமாத்துறதுலாம் கிடையாது. அந்த ஸ்டாக் வரும்போது அடுத்தடுத்து போட்டுடலாங்கிற நம்பிக்கையில தான் போகிறோம். திடீர்னு ஸ்டாக் அங்கேருந்து வர முடியாம தேங்கும் போது தான் அந்த பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால வந்து இப்போ டோக்கன் வச்சு அதாவது வருதுங்கிற ஒரு நம்பிக்கையில தான் மக்களை வர சொல்லிச்சு. அலக்களிக்கணுங்கிற ஒரு இதுல கண்டிப்பா ஸ்டாக் வந்தா தானே சார் கொடுக்க முடியும். நான் திரும்ப சொல்லிட்டேன், இந்த இடத்துல உங்களை இது
எழுதி போடுங்க. எதுவுமே கொடுக்குறீங்க.
இல்லைன்னு சொல்லிட்டா கூட